செப்டம்பர் மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் அறுபத்தி ஆறு நான்கு. உயிரும் உயிர்ப்பும் நானே என்று மொழிந்த எம் இறைவா, இன்றைய நாளில் எங்களுக்கு உம்முடைய உயிரை எங்கள் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக செய்ததற்கு உம்முடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் நன்றி அப்பா. அப்பா, இந்த நாளில் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய சன்னிதானத்தில் அமர்ந்து உம்மை பாடி துதித்து மகிமைப்படுத்துவதற்காக ஒன்று கூடியுள்ளோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பினால் இந்த வாய்ப்பை தந்ததற்கின்றே, அதற்காக நன்றி இயேசுவே. அன்பு தகப்பனே, உம்முடைய சித்தமின்றி ஒருபோதும் ஒன்றும் நடப்பதில்லை. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாள் முழுவதும் எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திக்க இருப்பதற்காக நன்றி இயேசுவே. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேளையிலும் உம்முடைய கரம் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவதாக. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களுக்கு ஆலோசனை கொடுப்பீராக, பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக. எவ்வேளையிலும் என் நேரத்திலும் ஒவ்வொரு நிமிடமும் உமக்காக நாங்கள் வாழும்படியாக எங்களை மாற்றியருளும் அம்மா. பல நேரங்களில் நாங்கள் உமக்கு எதிராக எங்களுடைய சுயநலத்திற்காகவும் பேராசை மற்றும் பொறாமையினாலும் விட்டு கொடுக்க மனமில்லாத தன்மைக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை முற்றிலும் மாற்றியருளும் ஆண்டவரே. நீர் நினைத்தால் எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்க முடியும் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களுக்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்களை மன்னித்து என்றும் எப்போதும் நிரந்தரமாக உம்முடைய சொந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் பள்ளி செல்லும் குழந்தைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே உறுதுணையாக இருந்து எல்லா விபத்துகளிலும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்ற பாடங்களை அவர்கள் சரியாக ஆண்டவர்களை கற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு ஆண்டவரை மகிமை செலுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். ஆண்டவரே, சிறு வயதிலிருந்தே கடவுளுக்கு ஆண்டவரை பயந்த பிள்ளைகளாகும் கடவுளுடைய காரியங்களை குறித்து ஆண்டவரே இயேசுவே ஆண்டவரே முக்கியத்துவம் கொடுக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் அப்பா. அப்படியாக தந்தையே, இளைஞர் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு சரியான வாழ்க்கை துணையை கொடுத்து என்றும் எப்போதும் திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். ஆண்டவரே, அவர்கள் போகும்போதும் வரும்போதும் அவர்கள் செய்கின்ற வேலைகள் ஒவ்வொன்றிலும் அவர்கள் மேன்மேலும் ஆசீர்வாதம் பெற்று ஆண்டவரே வாழ்க்கையில் உயரும்படியாக ஆண்டவரே கூடவே இருந்து அவர்களை வழி நடத்தியருளும்.
அன்பு ஆண்டவரே, பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே, இவரை கடன் தொல்லைகளாலும் பல பிரச்சனைகளாலும் சிக்கி தவித்து என்னால் மீள முடியவில்லையே என்று தனக்குள்ளேயே புலம்பி அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் பெற்றோர்களையும் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து அவரை நீரே வழிகாட்டியருளும். எல்லா தேவைகளையும் சந்தித்தருளும். பொருளாதார வசதியில் இல்லாதவர்களுக்கு ஆண்டவரே தகுந்த வேலையை கொடுத்து எப்போதும் அவர்கள் ஆண்டவரே சமுதாயத்தில் உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதிகளையும் ஆசீர்வதித்து குழந்தை என்ற பாக்கியத்தை அந்த அந்த குடும்பத்திற்கு கொடுத்தருளும். அப்படியாக இயேசுவை அவர்கள் மகிமைப்படுத்துகின்ற அளவுக்கு ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து எப்போதும் வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் விட்டு கொடுத்து சமாதானமாக இருப்பதற்கு நிறைய உதவி செய்தருளும். அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, மருத்துவ மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்களை நீரே மருத்துவர் என்று உம்மையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல நோயாளிகளுக்கு நீரே விடுதலையை கொடுத்து என் தேவன் என்னை குணப்படுத்தினார், நான் அவருக்கு சாட்சியம் சொல்லுவேன் என்ற அவர் வைராக்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை திரும்பவும் கொடுத்தருளும் இயேசுவே. அப்படியாக தந்தையே, எங்களையே முழுமையாகவும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்கள், வெளிநாடு போவதற்காக முயற்சி செய்கின்றவர்கள் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை நீரே ஆண்டவரே பூர்த்தி செய்து ஒவ்வொரு நாளும் எல்லோரும் எப்போதும் சக மனிதர்களோடு நாங்கள் ஒவ்வொருவரும் அன்புறவோடு நாங்கள் வாழுவதற்கு உம்முடைய அன்பை அரவணைப்பை நாங்கள் பெற்று பகிர்ந்து கொள்வதற்கு எங்களுக்கு நல்ல மனப்பான்மை தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். ஆமேன், ஆமேன், ஆமேன்.